ப்ளீஸ் எோருக்கும் என்ன சார் மறுபடியும் யூடியூப்ல வைரல் வீடியோ வந்துருமா கேக்குது இந்த ஒரு பொதுவா ஒரு அத்து வைக்க நடந்தா ஒரு நாள் ஒரு நியூஸ் வரும் பேப்பரில் வந்து ஒரு துண்டு நியூஸோ ஒரு நியூஸ் வரும் அடுத்த நாள் மறந்துடுவாங்க ஆனால் விஷாலோட நடுக்கம் வந்து வேர்ல்டு வைடு ரீச் ஆகி உங்களால் வந்து எனக்கு வேர்ல்டு வைடு வந்து எனக்கு எனக்கு வந்து விஷால் நல்லா இருக்கணும் விஷால் மறுபடியும் வந்துடணும் விஷால் ஹெல்த்துக்கு என்ன பிரச்சனை விஷால் இப்படி பார்த்ததே கிடையாது விஷால் மறு மறுபடி ஹீ ஷுட் கம் பேக் அப்படின்னு வேர்ல்ட் ஒய்ட் ஐ ஆம் நாட் ஜோக்கிங் வேர்ல்ட் ஒய்ட் சர்ஜன்ஸ் ஜட்ஜஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்ஸ் கேனடாலேருந்து சம்மந்தமே இல்லாமல் யூஎஸ்லேருந்து சம்மந்தமே இல்லாமல் சினிமா பார்க்காத ஒரு கூட்டம் என்னாச்சு விஷாலுக்கு விஷாலோட ஹெல்த்து ஹீ ஷுட் கம் பேக் இப்படி பார்த்ததே கிடையாது நிறைய பேர் கண்ணீர் விட்டுருக்காங்க தேவ் கிரைட் ஃபார் மீ இந்த அந்த ஒரு நிகழ்ச்சியில் நான் இருக்கும்போது அந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு விஷயம் நான் உணர்ந்தேன் ஒரு விஷயம் எத்தனை பேர் என்னை நேசிக்கிறாங்க நேசிக்காதவங்க என்னை நேசிக்க ஆரம்பித்தாங்க பிடிக்காதவங்க என்னை பிடிக்க ஆரம்பிச்சு ஆரம்பித்தாங்க நடிக்காதவங்க என்ன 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 எனக்கு எனக்கு வந்து ஒரு ஊக்கம் கொடுத்தாங்க பொதுமக்கள் வந்து சம்மந்தமே இல்லாமல் வந்து ஒரு கோயில் வாசலில் பூக்காரி அம்மா கேட்டுச்சு தம்பி உடல்நிலை நல்லா இருக்கான்னு ஆ நல்லா இருக்குமான்னு ரோட்டில் பிறக்கிற ஒரு அம்மா பொதுவாக வந்து என் கையில் காசு இருந்தால் நான் கொடுத்துருவேன் ரோட்டில் போகிற ஒரு அம்மா அதை ரோட்டு அந்த ப்ளூ ட்ரெஸ் போட்டு பிறக்கிற அம்மா வந்து தம்பி என்னப்பா ஆச்சு உனக்கு இதோ இந்த மா கண் கலங்கிட்டேன் இது வந்து உண்மையிலே நான் வீடு வீடாக போய் கேட்டிருந்தா என்னை பிடிக்குதா என்னை பிடிக்குதான்னு கேட்டிருந்தா கூட ஒரு இட்ஸ் நாட் பாசிபிள் நாற்பது வருஷம் ஆனால் கூட இட்ஸ் நாட் பாசிபிள் ஆனால் உலகம் முழுக்க எல்லாரும் வந்து விஷால் நல்லா திரும்ப வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க பாருங்களேன் எனக்கு அதான் என் அண்ணன் நான் எப்போவுமே உரிமையோடு சொல்றது என் குஷ் ஓட புருஷன் என் அண்ணன் சுந்தர் சார்லேருந்து ஆர்யா அவன் வந்து ஐ டோன்ட் நோ ஐ வாஸ் இன் டியர்ஸ் ஐ எல்லாருக்கும் நண்பர்கள் இருப்பாங்க இப்படி ஒரு நண்பர் இரு கிடைக்கிறது வந்து ஒரு பாக்கியம் நான் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு புண்ணியம் செஞ்சுருக்கேன் அவனை அவனை வந்து ஒரு நண்பனாக கிடைச்சது வாசுமகிக்கு நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன் உண்மையிலே உண்மையிலே சொல்கிறேன் அந்த ஃபங்க்ஷனில் வந்து டாக்டர்ஸ் டோல்மி நாட் டு கோ ஃபார் த ஃபங்க்ஷன் தே டோல்மி யூ ஆர் ட்ரெம்பிளிங் யு ஹேவ் சிவியர் ஃபீவர் இட்ஸ் மோர் தென் ஒன் ஆர் த்ரீ யூ ஆர் ட்ரெம்பிளிங் நான் ஒரே ஒரு விஷயம் எனக்கு வேஸ்டி சட்டை மட்டும் கட்டி கொடுங்க நான் நீ கேட்க மாட்டே சொன்னால் கேட்க மாட்டேன் நான் கண்ணாடி முன்னாடி போனேன் என் கண்ணாடி முன்னாடி ஒருத்தர் தெரிஞ்சாது சுந்தர்சி பன்னெண்டு வருஷம் நாங்கள் ரெண்டு பேர் வந்து ஒவ்வொரு வருஷம் பேசிப்போம் இந்த வருஷம் இந்த படம் வந்தால் சூப்பராக இருக்கும் ஜி என்ன பண்ணுறது சார் இப்போ பரவாயில்ல அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் பன்னெண்டு வருஷம் வந்து நான் எனக்கு ஊக்கம் கொடுத்தாரு நான் ஐ ஃபெல்ட் பேட் பிகாஸ் ஐ கேவ் மை ஹார்ட் அண்ட் சோல் ஒரு நடிகன் வந்து விஜயாண்டிக்கு தெரியும் ஒவ்வொரு படத்துக்கு நாங்கள் எவ்வளோ உழைப்பு கொடுக்குறோம் அப்புறம் எனக்கு ரொம்ப ஃபேவரேட்டான படம் மதகஜராஜா ஒவ்வொரு வருஷம் எனக்கு ஊக்கம் கொடு ஊக்கம் கொடுப்பாரு காலப்படாதீங்க ஜி எப்போ வந்தாலும் ஜெயிக்க ஆனால் உண்மையிலேயே இந்தியன் ஃபிலிம் ஹிஸ்ட்ரியில் பன்னெண்டு வருஷம் கழித்து ஒரு படம் வந்து மெகா பிளாக் பஸ்டர் ஆனது இந்த படம் தான் இது நான் பதிவு பண்ணிக்கிறேன் இட் இஸ் இட் இஸ் இட் ஷுட் கோ இன் த புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் ஏன்னா நாலஞ்சு வருஷம் ரிலீஸ் ஆன ஒரு ஆவாத படங்களே வந்து தேர் ஃபிராஷெட் ஜனங்கள் வர மாட்டாங்க இட் இஸ் அன்பிலீவபிள் இட் இஸ் அன்பிலீவபிள் டுவெல் இயர்ஸ் கழிச்சு எல்லாரும் இட்ஸ் பை காட்ஸ் கிரேஸ் வி ஆர் ஆல் லுக்கிங் த சேம் ஐ திங் பன்னெண்டு வருஷம் கழிச்சு ஜனங்கள் வந்து தியேட்டருக்கு இப்படி கோலாகலமாக ஒரு கடவுள் சொல்லியிருக்கார் இரு பொறு பொறு மற்ற படங்கள் பண்ணிட்டு போ சுந்தரம் நீயும் வேறு படங்கள் பண்ணிட்டு போ வரும் வரும் நான் ஒரு தேதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேதி கொடுத்தார் ஒம்பது நாள் லீவ் வச்சு அப்படி தான் நான் நினைக்கிறேன் நான் கடவுளுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னா நம்ம உழைக்கிறோம் திடீர்னு சில நேரத்தில் அந்த படம் வரலைன்னா ஒரு ஆதங்கம் இருக்கும் எல்லா நடிகர்களுக்கும் பட் ஐம் எம் ரியலி ஹாப்பி டுடே எனக்கு வந்து எத்தனை பேர் என்னை நேசிக்கிறாங்க எத்தனை பேர் எனக்காக வந்து வேண்டிக்கிறாங்க எத்தனை பேர் வந்து என்னை லவ் பண்ணுறாங்க இட் இஸ் அ இட் இஸ் உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும் உண்மையிலே நான் அதான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் ஒரு விஷயம் உங்கள் எல்லோருக்கும் இல்லை சில பேருக்கு ஸ்கூலில் படிக்கும்போது டீச்சர் ஏதாவது திட்னா வந்து அப்பா அம்மா கிட்டே போய் சொல்லுவாங்க டீச்சர்கிட்ட ஏதாவது பாடம் சரியாக க புரியலன்னா டவுட்டு கேட்போம் கேட்போம் அதே மாதிரி ஒரு பொண்ணை லவ் பண்ணுறோன்னா அந்த பொண்ணை எப்படி என்ன லவ் லெட்டர் ஃப்ரெண்டு கிட்ட டவுட்டு கேட்போம் கேட்போம் அதே மாதிரி தயவு செஞ்சு இனிமே ஏதாவது நடிகர்களோ நடிகைகளோ அவங்க வாழ்க்கையை பற்றி என்ன ப்ரொடியூசர்ஸோ டைரக்டர்ஸோ இந்த சினிமா இண்டஸ்ட்ரி சார்ந்த எந்த ஏதோ ஒரு விஷயம் இருந்தால் தயவு செஞ்சு ஒரு ஃபோன் கால் தான் ஐ எம் ஜஸ்ட் ஒன் ஃபோன் கால்வே இல்லைன்னா என் மேனேஜர் இருக்காப்புல இல்லை எப்படி வேணும் ஐம் ஐம் அவை அவைலபிள் ஒரு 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 டவுட் இருந்தால் கேட்டு நீங்கள் என்ன வேணாலும் எழுதிக்கலாம் உங்கள் கற்பனைகளில் தான் இயக்குனர்கள் கொடுத்துருங்க இயக்குனர்கள் தான் அந்த க்ரியேட்டிவிட்டி வேணும் உங்கள் க்ரியேட்டிவிட்டி வந்து நீங்கள் உங்கள் உங்களோட வச்சுக்கோங்க விஷாலுக்கு வந்து போ போதை கடிமை ஐட்டப்பில் நரம்பு வச்சு அப்புறம் ஒரு டாக்டர் வேறு ஒரு பேட்டி கொடுத்தாரு அந்த டாக்டராக இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது ஆனால் அந்த டாக்டர் பேட்டி கொடுத்துருக்காரு ஆனால் எல்லாரும் வந்து பயங்கரமான ஒரு கற்பனை உலகத்துக்கு கொண்டு போய் அதில் ஒரு பாசிட்டிவிட்டி என்னென்னா எனக்கு காட்டி கொடுத்தது ஒரு விஷயம் லவ் ஸோ ரியலி தேங்க் தோஸ் பீப்புள் இவன் தே ரோட் வாட் ஐ ஸ்டார்ட் வித் சுந்தர்சி சுந்தர்சி சாரோட நான் ஏன் படம் பண்ணுறேன்னா எனக்கு ஹாஸ்பிட்டலோ இல்லை டாக்டர் டாக்டர் கிட்டே போகிறது பயம் சுந்தர்சி சார் படம் பண்ணால் எனக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து குணமாயிடும் ஹெல்த் ஹெல்த்து சூப்பராக இருக்கும் மென்டல் ஹெல்த் சூப்பராக இருக்கும் சந்தோஷமாக இருக்கும் ஆம்பளை ஆகட்டும் மதகஜராஜ் ஆகட்டும் அந்த அறுபது நாள் எண்பது நாள் வந்து நான் என் உடம்பு உடல்நிலை மைண்ட் பாடி ஹார்ட் சோல் எல்லாமே நான் ஒப்படைச்சிருவேன் அவர்கிட்ட ஏன்னா இட்ஸ் இட்ஸ் சம்திங் இட்ஸ் லைக் மெடிசன் இவர் படம் பண்ணுறது ஒரு டேரெக்டர் வந்து முப்பது வருஷமாக வந்து நீடிக்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை தயவு செஞ்சு ஒரு வாட்டி அவர் கை தட்டுங்க இது சாதாரண விஷயம் இல்லை இப்போல்லாம் வந்து ஒரு படம் ரெண்டு படம் பண்ணிகிட்டே போய் போயிட்டுருவாங்க நிறைய பெரிய இயக்குனர்கள் இன்னைக்கு இல்லை இயக்குனர்களே இல்லை இயக்குநர்கள் நடிகர்கள் ஆகிட்டாங்க இப்போ நடிகர்கள் வந்து இயக்குனர் ஆகிட்டோம் இதாக தான் சினாரியோ சாருக்கு வந்து நான் பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணி நாளைக்கு ஷூட்டிங் சொன்னால் கூட நான் வந்து சைக்கிள் எடுத்து கிளம்பி வந்துடுவேன் ஏன்னா எனக்கிட்டே வண்டி இல்லை சைக்கிள் தான் இருக்குது நான் அப்படி எனக்கு ஒரு பாண்டிங் சுந்தர் சாரோட ஐ ஜஸ் லவ் இம் அன்கண்டிஷ்னலி ஐ லவ் த ஃபேமிலி அன்கண்டிஷ்னலி எனக்கு நாளைக்கு வந்து அந்த சுச்சுவேஷன் வராது எனக்கு சோறு போடுங்க அப்படின்னு சொன்னால் நான் உங்கள் வீட்டில் போய் குஷி வந்து உட்காந்து தோசை சுட்டு எனக்கு தோசை போடும் எனக்கு அந்த மாதிரி நிறைய நண்பர்கள் இருக்காங்க அந்த ஒரு வகையில் வந்து உரிமை எடுத்து நான் சொல்கிறேன் ஐ ஹேவ் ஒன் இன் மை லைஃப் ஆஸ் அ பில்லர் டு ஃபால் ஆன் ஆல்வேஸ் இன் மை லைஃப் சுந்தர் சார் வந்து நான் ஐ ஹேவ் நோ வேர்ட்ஸ் தட் இஸ் தட் இஸ் அகெய்ன் யூனோ அ புக் இஸ் டச் பை இட்ஸ் கவர்ன்னு சொல்லுவாங்க இஃப் யூ கவர்ட் பை குட் ஃப்ரெண்ட்ஸ் யுவர் கேரக்டர் இஷோனு சொல்லுவாங்க ஸோ ஐ ஐம் ஐ எம் கவர்ட் பை குட் ஃப்ரெண்ட்ஸ் மனோகர் பிரசாத் சார் ஐ வட் ஹீஸ் ஈஸ் ஃபேமிலி ஆக்சுவலி டு மீ ஈஸ் ஆக்சுவலி ஃபேமிலி டு மீ அம்மா அண்ட் இஸ் மதர் வெரி குட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஹீஸ் லைக் ஃப்ரம் லாங் டைம் இஸ் ஃபேமிலி எனக்கு ரொம்ப சந்தோஷம் அவர் முகத்தில் அந்த சிரிப்பு பார்க்குறது ரொம்ப ஆச்சு அவர் முகத்தில் சிரிப்பு பார்த்து இன்றைக்கி வந்து இவ்வளோ பெரிய பிளாக் பஸ்டர் டுவெல் இயர்ஸ் கழிச்சு ஒரு பிளாக் பஸ்டர் தேவி தேட்டரில் வந்து நாலு தேட்டரு எட்டாயிரம் பேர் பார்த்துருக்காங்க ஒரே நாள் சான்ஸே இல்லை இதெல்லாம் வந்து நான் உண்மையிலே பெரிய விஷயம் அந்த இந்த இன்னைக்கு வந்து ரிப்போர்ட் வருதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம் ஸோ ஐ தேங்க் மனோர் பிரசாத் சார் அதான் அவங்க சொன்ன மாதிரி தயவு செஞ்சு வாங்க சார் ப்ளீஸ் கம் பேக் டு த ஃபிலிம் இண்டஸ்ட்ரி அண்ட் ஃபுல் ஸ்ட்ரென்த் நீட் ப்ரொடியூசர்ஸ் லக் கியூ ப்ரொடியூசர்ஸே இல்லை சார் உண்மையிலே சொல்கிறேன் பயமாக இருக்குது எந்த ப்ரொடியூசர் டேட்டை கொடுக்கறதுக்கு பயமாக இருக்குது ஏன்னா ஜிஎஸ்டி கட்ட மாட்டேங்கிறாங்க டிடிஎஸ் கட்ட மாட்டேங்கிறாங்க சம்பளம் பாக்கி வைக்கிறாங்க நம்மளை வந்து திடீர்னு ப்ரமோஷன் பண்ண வைக்கிறாங்க அது விஜய் ஆண்டனிக்கே தெரியும் விஜய் ஆண்டனையும் நானும் நான் நிறைய அனுபவிச்சிருக்கோம் ஸோ உங்களை மாதிரி நல்ல தயாரிப்பாளர்கள் இருந்தால் எங்களை மாதிரி நடிகர்கள் உயிர் கொடுத்து வே வேலை செய்கிறதுக்கு நாங்கள் ரெடி ஸோ வி வாண்ட் ஜென்னி ஃபிலிம்ஸ் வச்சு டு கம் பேக் ஆன் ட்ராக் வி ஆர் வெயிட்டிங் ஃபார் தட் விஆர் வெயிட்டிங் ஃபார் இயர் நெக்ஸ்ட் அனவுன்ஸ்மெண்ட் என்னோட இசை குருநாதர் விஜய் ஆண்டனிக்கு வந்து ராஜாவுக்கு வந்து நான் நன்றி தெரிவிச்சுக்கணும் அதான் நான் சொன்ன மாதிரி நிறைய ரிஸ்க் எடுத்திருக்காப்புல இந்த மிகப்பெரிய ரிஸ்க் எடுத்து என்னை பாட வச்சு அதுவும் வந்து கர்நாடிக் சிங்கிங் வந்து ஆ அதெல்லாம் வந்து பாட வச்சு நாளைக்கு வந்து என்னை கான்சர்ட்ல வேற கூப்பிட்டு பாட வைக்க போறீங்க நாற்பதாயிரம் பேர் மதியில்லை அதெல்லாம் எப்படி தான் உங்களுக்கு மனசு வருதுன்னு எனக்கு தெரில எந்த தைரியத்தில் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரில எனக்கே புரியல நாளை இது ஜாக்கெட் போடணும் நாளைக்கு வந்து